சாமகச்சேரி ஆதர வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனாவை அலையா விருந்தாளி என கூறியதாக தனியார் ஊடகம் ஒன்றின் மீது தனது கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளார் வைத்தியர் அர்ஜுனா யாழ்ப்பாணத்திலிருந்து இயங்கும் குறித்த ஊடகத்தின் ஊடகவியலாளருவர் வைத்தியர் அர்ஜுனாவுடன் பேசிய போது அவர் மீது கடுமையான வார்த்தை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது இது தொடர்பில் வெளியான குரல் பதிவினை இங்கே தருகின்றோம்

தேவையில்ல சார்பாக இல்லை நீங்க எழுதுற விஷயங்களை ஜோதிச்சு எழுதணும் சரியா அந்த அலையா விருந்தாலியா நீங்க உங்களுக்கு மண்டேக்குள்ள அருகில் ரெக்கார்ட் பண்ணி போடுப்பி இதையும் இல்ல ஒரு நொதோன் ப்ராவின்ஸ் டயலாக் கொண்டுல ஒரு மெடிக்கல் சுப்ரிண்ட் போயிடலா அலையா விருந்தாளியை முப்பூத்திரமா எழுதுற படிச்ச உடவியாதான் நீங்க ஆந்திராத்துக்கு மண்டேக்குள்ள சரக்குள்ளாகதான் நீங்க ஒரு நொதோன் பிரவின்ஸ் டயலாக்ல ஒரு எம் எஸ்

சரிதான் இப்ப நாங்க செஞ்ச அது பிள்ளைதான் அந்த விஷயம் வந்து அனுப்பப்பட்டதான் நீங்க ஒரு ஊடகவியலாளர் அப்ப நீங்க யோசிக்கோன்னு நாங்க போடுற விஷயம் சரியா பிள்ளையா அதுக்கு அதுக்கு ஒராள இவ்வளவு பாதிக்கும் ஒரு சமூகத்தை இவ்வளவு பாதிக்கும் எனக்கு பிரச்சனை இல்ல ராசா நான் நாளைக்கு படிய வேண்டி செஞ்சுட்டு போயிடுறேன் பிரச்சனை இல்ல பட் நீங்க இப்படி ஒரு ஒரு பிரா உங்களுக்கு வந்துச்சோ என்ன வந்துச்சோ எனக்கு ஆண்டவனை தான் தெரியும் எல்லாம் கடவுள் நீங்க அந்த இங்க பெரியக்கிலேயே நான் உங்களை த நேர சந்திச்சு சொன்னேன் அப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்க உங்களுக்கு அந்த இடத்துல நாங்க நிற்போம்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்ல எனக்கு நிக்க வேண்டாம் எனக்கு ஐயோ எனக்கு நீங்க உடுற ஆசா உடுத்த சாதாரணமா சாதாரணமான சனம் நிக்கும் எனக்கு பின்னால எனக்கு நீங்க ஊடகமே நிக்க வேண்டாம் அப்போ ஒன்று ரெண்டு நம்ம ஊடகங்களை நம்பி நான் இந்த விஷயம் தொடங்கல இந்த தாயாரிய நான் இந்த பிரச்சனையை வந்து பேஸ்புக்ல போட்டது ஒழிய நம்ம ஒவ்வொரு ஊடகத்திட்ட போய் நீங்க நீங்க யாருன்னு தெரியாது என்ன கலர்ன்னு தெரியாது உங்களோட நீங்க எடுத்து

அதுக்கு அப்படியான ஒண்ணும் இல்ல நீங்க நான் உங்களோட எடுத்து கதைக்கணும் சரியான கவலை நீங்க பாருங்க உங்களுக்கு ஒரு மண்டே அதிவிப்போம் ஒரு சொல்லி திட்டமட்டபடி பிளான் பண்ணி செய்யறாங்க தாங்களே எல்லாம் செய்து தாங்களே மாற அமைச்சர் நான் அதே மாதிரி இன்னொரு ரெக்கார்டிங் இருக்க வேணும் என்ற உங்களுக்கு தாரேன் உங்களுக்கு கொஞ்சம் வியூரோஸ் கூடட்டும் நான் பணாப்படியே சரோட கதைக்கிறேன் சார் நீங்க நாளைக்கு ஜாழ்ப்பாணம் ஓ ஜாழ்ப்பாணம் வரேன் இந்த முழு தமிழாக்களையும் ஆக்களையும் வா கொண்டுமா அதுல மினிஸ்டரோட கதைக்கு மண்ட சொன்ன ஆக்கள் தான் திருப்பியும் இந்த போலீஸ்காரோட இல்லாத சேர்த்து தமிழ் சேர்ந்த முழுக்கு அடிச்சு திராட்சி அங்க இருந்த ப்ரோக்ராம் எங்க பிடிஓ வச்சு இருந்த ப்ரோக்ராமை போனது இங்க கைதடிக்கப்படாருன்னு மாத்தி அப்ப என்ன ஒரு முதுகுல குத்துறதுக்கு தலைவர் இப்படித்தான் நாசமா போனவர் உங்களை மாதிரி ஒரு கொஞ்சம் பேராளதான் அந்த ஆள் வந்து காத்தோட ஆத்தா போனது எங்கன்னு தெரியாம கடத்தா பொடியும் கூடாம காத்தோட ஆத்தா போனது காரணம் உங்களை மாதிரி ஒரு அற்ப ஆக்களுக்காண்டி அந்த அடிபட்ட நினைக்க அந்த அளவுக்கு இருந்திருந்தா அந்த கழுத்தை தானே கத்தியால வெட்டி சென்ற

இல்ல அது நான் அது நான் ஏற்றுக்கொள்றேன் டாக்டர் இப்ப நான் அதுக்குத்தான் இப்ப நான் உங்களுக்கு எடுத்தது நீங்க அது உண்மைக்குமே வந்து இப்படித்தான் இந்த அரசியல்வாதி அந்த எந்த விஷயம் இப்ப நிறைய விஷயங்கள் பேரை இதுகள் வந்தது நாங்கள் அதுகளை வந்து ஒன்றும் போடல இது வந்து எங்களுக்கு வரப்பட்டது நாங்க அப்படியே உங்களுக்கு ஒரு ஸ்பைங் இருக்கணும் உங்களை அதை அப்படிதான் எனக்கு தெரியாது நீங்க மீடியா மாகட்டி படிக்கும் போய நான் மீடியா மாகட்டி மாசு செய்திருக்கேன் பட் நான் அப்படி கதைக்க விரும்பல மீடியா மார்க்கெட்டிங் என்ற சொல்றது உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஸ்பை இருக்கும் ஒரு ஊடகம்ன்றா ஒரு ஸ்பை இருக்கும் உண்மையா பொய்யா சரியா எழுதுறமா இது நான் புள்ளையாளி போட்டு தனது கல்லறிவுன்றதா நீங்க ஜோசிக்க ஒண்ணுமே மற்ற ஒரு சின்ன சின்ன அவே தெரியும் அது கிளியராவே எனக்கு லெட்டர் இல்லாம அந்த லெட்டர் எல்லாம் நான் சாவேஜர்ல இல்ல எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் அதுல இன்வைட் பண்ணி லெட்டர் எல்லாம் வந்திருக்கு என்ன அப்ப பேங்க

வாழ்க்கையிலேயே நீ ஐபிசிலயோ ஐபிசிலயோ ஒரு ப்ரோக்ராம் செய்ய வர மாட்டேன் எனக்கும் உங்களுக்கு தமிழ் எனக்கும் தமிழ உங்களுக்கு தமிழாக்களுக்கும் இருக்க உறவு இதோட முடிஞ்சது நான் அப்படித்தான் நினைக்கிறேன் ஒரு உண்மையான தமிழ் நான் அடுத்த போஸ்ட் போடுவேன் உண்மையான தமிழுக்கு வந்து ஐபிசியை ப்ரோக்ராம் பார்க்க சொல்லுவேன் சரிதான் நீங்கள் காசுல கொண்டு வந்து

நான் ஒரு மைக்கே வேண்டி போட்டு சாதாரணமான ஒரு அரசியல் சிறுதரனா இருக்கிறான் அல்லது ஒரு சித்தார்த்தனா இருக்கிறான் ஐயா யாழ்ப்பாணத்துல படுத்துருக்கு ஒரு வாழ்க்கையில பெரிய கூட இன்ஜினியரிங் ரைட் அதுதான் பிரச்சனை சரி ஏதோ உங்கள உங்களோட ஊடக தர்மங்கள் அது ஊடகத்தை அடையாளம் காட்டி இருக்கீங்க அது நன்றி அப்படியே கண்டினியூ பண்ணுங்க எனக்கு ஒரே ஒரு செய்யுங்க எடுக்க வேண்டாம் ஐபிசி என்ற வாழ்க்கையில எனக்கு மானம் மரியாதை இருக்குது நானும் தமிழன் தான் இதுக்கு பிறகும் நீங்கள் எனக்கு எதிராக ஒரு போஸ்ட் போடுவீங்க என்றால் அடுத்த ரெக்கார்டிங் இருக்கு அதையும் போடுவேன் அது ஒரு தனிப்பட்டால பாச்சரிய பண்றதால போடல பட் அந்த ரெக்கார்டிங்கையும் போடுவேன் எப்படி வசதி இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்